Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ செவன்ட்டி ஃபோர் எபிசோடில் பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். எடுத்த உடனே அந்த மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அந்த மண்டபத்தில் குணசேகரன் உட்காந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காப்புல. ஞானம் பின்னாடி சேரில் சேர் மேலே உட்காந்து தூங்கிட்டு இருக்காப்புல. உடனே குணசேகரன் கேட்குறாப்புல, கரிகாலா முல்லை, ஏடா உங்கள் ரெண்டு பேத்துக்கு தூக்கமே வராதா? சீக்கிரம் தூங்குடா, காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி குணசேகரன் சொல்ல, இல்லை மாமா ஒன்றும் தூக்கமே வரல அப்படின்னு சொல்லி கரிகாலன் சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இல்லை மாமா அந்த காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும், பொண்ணுக்கு மேக்கப்பை போடுற போடுறாங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கணும், மாப்பிள்ளைக்கு போடுற அதிலையும் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் மாலையெல்லாம் டெக்கரேட் பண்ணணும், எல்லாம் மேடையை கொஞ்சம் தயார் பண்ணணும், அதுக்காக தான் அந்த டென்ஷனில் தூக்கம் வரல மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. அதெல்லாம் ஒன்றும் டென்ஷன் எடுக்க வேண்டாம், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நீங்கள் நிம்மதியாக தூங்க, காலைல எந்திரிக்கிறதுக்கு மட்டும் வெளியே பாருங்கள் சீக்கிரம் அப்படின்னு சொன்னோன்னே சரி மாமான்னு சொல்லிட்டு முல்லையும் சேர்ந்து தூங்குறாப்புல. ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்து அந்த மேலே சக்தியையும் ரேணுகாவையும் காட்டுறாங்க. அவங்க எந்திரிச்சு வந்து பார்க்குறாங்க, கீழே எல்லாம் தூங்கிட்டாங்களா, எப்படியாவது தர்ஷனை வெளியில் கூட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் இந்த தர்ஷன் தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறான். பட்டு அது ஆதி குணசேகரன் தூங்காமல் நின்று முழிச்சிட்டே இருக்காப்புல. என்ன பண்ணுறாரே தெரியாமல் மறுபடியும் போய் சேரில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. கீழே அங்கே இது நந்தினியை கா காட்டுறாங்க. நந்தினி பார்த்துட்டே இருக்காங்க. இவங்க எப்படா தூங்குவாங்க, அவனை கூட்டு போகலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மேலே இந்த ரேணுகா வந்து, சக்தி நீ நம்ம சொன்ன மாதிரி அவனை எப்படியாவது வெளியெல்லாம் கூட்டு போனால் வேறு வழி கிடையாது, குணசேகர வேறு தூங்க மாட்டான், என்ன பண்ணுறாருனே தெரில, பார்ப்போம், நான் போய் நந்தினிகிட்ட சொல்லி எப்படியா அவனை கூட்டு வர சொல்கிறேன், பிளான் பண்ணுறேன், நீ எப்படியாவது சீக்கிரம் வந்துருப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரி போங்க நீ அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாப்புல. சரின்ட்டு கீழே போய் ரேணுகா வந்து நந்தினியை பார்த்து, ஏ எப்படியாவது அவனை பே பேசி கூப்பிட்டு வர வச்சுரு, வேறு வழியே கிடையாது, ஏன்னா நாங்கள்லாம் போனால் மாட்டிக்கிடுவோம், நீ ஒரு ஆள் தான் மாறு வேஷத்தில் இருக்க, அதனால் எப்படியாவது நீ தான் அவனை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொன்னேன். ஏக்கா நான் எப்படிக்கா கூப்பிட்டு வர முடியும், நான் நானே போக முடியாது, உட்காந்து முடிச்சு கிடக்கிறேன், நீங்கள் என்னைய போக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, வேறு வழியே கிடையாது, நீங்கள் ஒரு ஆள் தான் போய் அவனை எப்படியாவது போய் கூட்டு வா, வெளியில் நான் கார் எடுத்து ரெடியாக நிற்கிறேன், டிரைவரை கூப்பிட்டு வச்சு ரெடியாக வண்டியை ஸ்டார்ட் பண்ணி வச்சுறேன், அவனை கூப்பிட்டு வந்தோடனே வண்டி எடுத்துகிட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, எக்கா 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 அப்படின்றாங்க. அவங்க போயிட்டாங்க. அச்சோ இந்த இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை இப்போ வந்தது பெரிய தலைவலியாக போச்சு, எவ்வளோ எவ்வளோ பெரிய டாஸ்க் கொடுத்துட்ருக்காங்க, டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க, நினச்சிட்டே இருக்காங்க. சரின்னு உட்காந்து மறுபடியும் அந்த குணசேகரனை காமிக்கிறாங்க. உடனே நேராக அறிவுக்கரசி குணசேகரன்கிட்ட வரா, என்ன மாமா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலையா அப்படின்னு சொன்னோன்னே, ரெஸ்ட் எடுக்கணும், நம்மளுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம் இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை, நாளைக்கு காலையில் இவங்க ரெண்டு பேருடைய கல்யாணம் முடிஞ்சு நம்ம வீட்டில் போய் மீனாட்சி என் தாய் மீனாட்சி முன்னாடி இவங்க ரெண்டு பேர்த்த நிப்ப நிப்பாட்டினா தான் எனக்கு சோறு தண்ணி உறக்கம் எல்லாமே, அதுவரை எதுவுமே வராது அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் கவலைப்படாதீங்க மாமா, எல்லாம் நல்லபடியாக நடந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கே காமிக்கிறாங்க பார்கவி, ஜீவானந்தம், ஜனனி மூணு பேர்த்த காமிக்கிறாங்க. அவங்க சார் நம்ம இப்படியே சீக்கிரம் இங்கேருந்து கிளம்பணும், இதாக பிளான் பண்ணோம் அப்படின்னு சொன்னோன்னே ஜீவானந்தம் சரி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் போய் வெளியில் பார்த்துட்டு வரேன், ஆள் இருக்காங்களா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போகிறாப்புல. உடனே பார்கவி சொல்கிறாங்க, சார் தனியாக போக வேண்டாம் நானும் வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைப்பா எனக்கு கூட பயம் இல்லை அப்படின்னா, சார் எனக்கும் பயம் இல்லை, நான் கூட வரேன் தெரியுமா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் பார்க்குறாங்க, வண்டியையும் காணோம் ஒன்றையும் காணோம். அப்போ ரவுடி எங்கே போனாங்க என்ன ஏதுன்னே தெரியல அவங்களுக்கு. டென்ஷனுக்கு மேலே டென்ஷன் ஏறிட்டே இருக்குது. அப்போ ரவுடி எங்கே போனாங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க.
ஓகே, மறுபடியும் அப்படியே மண்டபத்தில் காமிக்கிறாங்க. அண்ணன் அறிவுக்கரசி சொல்கிறா, மாமா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நல்லபடியாக நமக்கு இந்த அறிவு அன்புக்கரசியோடைய கல்யாணம் தர்ஷனோட கண்டிப்பாக நடக்கும், எந்த பிரச்சனையும் வராது, எல்லா இதையும் சமாளித்து நம்ம போயிடுவோம், கவலைப்படாமல் தைரியமாக இருங்க மாமா அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக குணசேகரனுக்கு கால் வருது. சார் இந்த மாதிரி உள்ளே தான் இருக்காங்க போட்டுறவா அப்படின்னு சொன்னோடனே குணசேகரன் கோவத்தில் சொல்கிறாங்களா, டேய் வீரா ஒத்த உசுறு கூட மிஞ்சக்கூடாது, ஏதாவது காலையில் எனக்கு மூணு பேர் செத்துட்டாங்கன்ற நியூஸ் மட்டும்தான் எனக்கு வரணும், சரியா, கண்டம் துண்டமாக வெட்டி போட்டுருங்க நம்ம மூணு பேர்த்தையும். அது அதுவும் இல்லாமல் அந்த ஜனனி ஒருத்தர் இருக்கா இல்லையா, அவளுடைய வாயிலே வெட்டி அவளை கண்டதுரமாக தூக்கி விட்டு எரிஞ்சிருங்க, சரியா, நாளை காலைல செத்துட்டான்ற நியூஸ் மட்டும் தான் எனக்கு வரணும், மற்றபடி வேறு எந்த நியூஸும் நான் கேட்கக்கூடாது அப்படின்னு. அண்ணா நீங்கள் கவலையே படாதீங்கன்னா நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நாளைக்கு காலைல அவங்க மூணு பேரும் செத்துட்டாங்க, ஆள் அடையாளமே தெரிலன்ற இதான் செய்தி தான் உங்களுக்கு வரும், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்னால் சரி ஓகே உன்னை நம்பி தான் வைக்கிறேன், நீ கவலைப்படாமல் நிம்மதியாக தூங்குனேன், நான் காலைல உங்களுக்கு மறுபடியும் கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு குணசேகர ஃபோனை வச்சிடறாப்புல. என்ன மாமா என்ன டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே அறிவுக்கரசி கேட்குறா, இல்லைப்பா ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ண போகிற, சரி நீ போய் எல்லாத்தையும் த தங்கச்சி கூட இப்போ இப்போ படு, இப்போ காலையில் என்ன என்ன எதிர் மிச்சம் மீதி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதோடய பார்ட் ஒன் முடிஞ்சுச்சு. இதுக்கு அடுத்து அந்த ரவுடிகள் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்றத அடுத்து பார்ட் டூவில் காமி சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.